நான் சொல்லிட்டு வரேனே தவிர பாலாவுக்காக நான் எதுக்குங்க பரிஞ்சு பேசணும்? நான் நியாயத்திற்காக பேசுகிறேன். அது ஏன் உங்களுக்கு சிரமமா இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒருத்த மீது பழி போடுறவனெல்லாம் நீங்க வந்து தலைவன் வைக்கிறீங்க, அவன் சிறந்த ரிப்போர்ட்டர்னு சொல்றீங்க, அவனுக்கு இருக்கிற அறிவு அப்படி இப்படி, யாரா நீ படிச்ச ஸ்கூல்ல அவன் ஹெட் மாஸ்டர் அப்படி இப்படி எல்லாம் நீங்க வந்துட்டு உமாபதிக்கு வந்து நீங்க கமெண்ட் பண்றீங்க.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம்,
உமாபதி எத்தனை பேருக்குங்க தான தர்மம் பண்ணிட்டாரு?
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ
எத்தனை பேருக்கு உதவி செஞ்சுட்டாரு?
நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன்?
உமாபதியால எத்தனை குடும்பங்கள் வாழ்ந்தது?
அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே.
நான் கேட்கறேங்க, ஒரு யூடியூபரால நீங்க சொல்றீங்களா ரிப்போர்ட்டருக்கு எவ்வளவுங்க சம்பளம்? ஒரு ரிப்போர்ட்டரால எப்படிங்க ஒரு படம் எடுத்து வெளியிடுற அளவுக்கு அவர்கிட்ட பணம் வருது? இந்த கேள்வி நான் கேட்கிறேன். அப்ப உமாபதி யாருடைய கைக்கூலி? உமாபதி எந்த சர்வதேச பின்னணி? இது எல்லாத்தையும் எனக்கு பதில் சொல்லுங்க.
கேட்கிறேன், உமாபதி போன்ற தோழர்கள் படம் எடுக்கிறாரு, அப்போ உங்களுக்கு பணம் எங்கிருந்து வந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
உண்மையிலேயே பாலா, உங்களுடைய பணி சிறக்க வேண்டும், நீங்க மென்மேலும் உயர வேண்டும். அதை நான் வந்துட்டு வாழ்த்துறேன். என் வாழ்த்துக்கள் உண்மையிலே இறைவன் ஏத்துப்பானாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா பல பேருக்கு உதவி செய்து அதுல வர புண்ணியத்தை சம்பாதிச்ச நீங்க எங்களை வாழ்த்துங்க, நாங்க நிச்சயமா நல்லா இருப்போம். எல்லாரும் ஏதாவது பேசணும்.